வணக்கம், நான் ஆஸ்ட்ரோ அழகுராஜ், பாவாடி ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஜோதி நிலையம். இன்று நாம் பார்க்க போவது ராகு கேது தோஷங்களின் ஆதிக்கம். பொதுவாக ஜாதக கட்டத்தில் ஜாதக கட்ட சுழற்சியில் மிகவும் பயப்படக்கூடிய தோஷங்களில் முதன்மையானது ராகு கேது தோஷம். இரண்டாம் இடத்தை பெறுவது செவ்வாயின் தோஷம், செவ்வாய் தோஷம். ஜாதக கட்டம் சுழற்சியில் மிகவும் பயப்படக்கூடிய தோஷங்களில் ஒன்றான காலசர்ப்ப தோஷம் மிகவும் இந்த காலங்களில், குறிப்பாக திருமண காலங்களில் பல திருமணங்கள் நடைபெறுவதற்கு தடைக்கல்லாக இருக்கிறது. காலனான ராகுவுக்கும் சர்ப்பமான கேதுவுக்கும் இடையில் கிரகங்கள் இருப்பது, எல்லா கிரகங்களும் இந்த இரண்டு ராகு கேது கிரகங்களுக்கு இடையில் இருப்பது கால சர்ப்ப தோஷம் எனப்படும். அதாவது இந்த இரண்டு பாம்பு கிரகங்களுக்கு இடையே மற்றைய ஏழு கிரகங்களும் அடைபட்டு அவர்கள் முழுமையாக செயல்படாமல் இருக்கும் நிலையையே கால சர்ப்ப தோஷம் என்று கூறுகிறோம். ஜாதகத்தில் எத்தனை அதிர்ஷ்ட யோகங்கள் இருந்தாலும் அந்த ஜாதகம் காலசர்ப்ப தோஷத்தை பெற்றிருந்தால் இந்த அதிர்ஷ்ட யோகங்கள் பலிக்காது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது கூறுகிறது. காலசர்ப்ப தோஷத்தால் சிறந்த யோகங்களும் பலன்களும் கெட்டு போகின்றன அல்லது நடைபெறாமல் இருந்து விடுகிறது. இந்த கிரகங்களின் நிலை தொடங்கினாலும் தொடங்காவிட்டாலும் இவற்றின் தாக்கம் வாழ்க்கையில் தொடர்ந்து இருக்கும். ஜோதிட நூல்களின்படி இந்த காலசர்ப்ப தோஷம் வாழ்க்கையில் மிக முக்கியமான நிகழ்வுகள், சந்தர்ப்பங்கள் மற்றும் வளர்ச்சியின் போது பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக கல்வி, வேலை, திருமணம், குழந்தை பிறப்பு போன்றவற்றில் எதிர்பாராத தடைகளை சந்திக்க நேரிடும். வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியும் கடினமானது போல இருக்கும் மற்றும் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல காரியமும் செயல் சரியாக செயல்படுத்த முடியாமல் செயல்படாமல் இருக்கும். ராகு கேது மற்றும் இதனிடையே சந்திரன் வராமல் இருந்தால் இந்த கால சர்ப்ப தோஷம் பலிக்காது. அதாவது ஏழு கிரகங்களுக்கிடையே ஏதாவது ஒரு கிரகம் வெளியில் நின்றால், குறைந்தபட்சம் லக்னமாவது வெளியில் இருந்தால் இந்த காலசர்ப்ப தோஷம் என்ற அமைப்பிலிருந்து விடு அந்த ஜாதகம் விடுபடுகிறது. பொதுவாக ராகு அல்லது கேது தசை நடக்கும்போது இந்த காலசர்ப்பம் தோஷம் உள்ள ஜாதகருக்கு அதிகமான பிரச்சனைகள் ஏற்படும். உண்மையிலே ராகுவும் கேதுவும் வக்ர கிரகங்களாகும். மற்ற அனைத்து கிரகங்களும் முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் போது இந்த இரண்டு கிரகங்களும் பின்னோக்கி நகர்கிறது. எனவே வாழ்க்கையில் முன்னோக்கி செல்வதில் பிரச்சனை உண்டாகும். குறிப்பாக காலசர்ப்ப தோஷம் உள்ள ஜாதகருக்கு ராகு கேது தசா அல்லது புத்தி நடைபெறும் காலங்களில் அவர்களுக்கு அதிகமான பின்னடைவுகளையே ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த காலசர்ப்ப அமைப்பு. இந்த காலசர்ப்ப அமைப்பை தவிர மேலும் பனிரெண்டு ராகு தோஷங்களின் அமைப்பு உள்ளது. அதாவது அந்த பன்னிரெண்டு விதமான அமைப்புகள் எது என்றால், ராகு லக்னத்திலும் கேது ஏழாம் இடத்திலும் இருப்பது அனந்த கால சர்ப்ப யோகமாகும். ஜாதகத்தில் ராகு கிரகம் லக்னம் அல்லது முதலாம் வீட்டில் இருக்கும்போது அந்த நேரத்தில் கேது ஏழாவது வீட்டில் இருக்கும். அவ்வாறு இருக்கும் தோஷம் அனந்த கால சர்ப்ப தோஷம் என்ற அமைப்பு உருவாகிறது. ஜாதகத்தில் இந்த தோஷம் இருந்தால் வெற்றியை காண நீண்ட காலம் போராட வேண்டியிருக்கும். அனந்த கால சர்ப்பதோஷம் அந்த ஜாதகருக்கு நிலையான தடைகள் மற்றும் சவால்களை அறிமுகப்படுத்துவதன் மூலம் அவர் அந்த ஜாதகருடைய பொறுமையை சோதிக்கும். அடுத்ததாக ராகு இரண்டாம் வீட்டிலும் கேது எட்டாம் வீட்டிலும் இருக்கும்போது ஏற்படும் சர்ப்பதோஷத்திற்கு குளிகை கால சர்ப்பதோஷம் என்று கூறப்படுகிறது. இந்த குளிகை கால சர்ப்பதோஷம் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு பொருளாதார இழப்புகள், அவமானம், கடன் மற்றும் ஜாதகர் வாழ்க்கையில் பல்வேறு தடைகளை கொண்டு வரும். நீ ஜாதகர் காலத்திற்கு முன்பே வயாதி வயோதிகராக ஆகிவிட்டதாக உணரலாம். எனவே இந்த சர்ப தோஷம் இருப்பவர்கள், அதாவது குளிகை கால சர்ப தோஷம் இருப்பவர்கள், அவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுத்து செயல்பட வேண்டும். அடுத்ததாக வாசுகி கால சர்பதோஷம். வாசுகி கால சர்பதோஷம் என்பது ராகு மூன்றாம் வீட்டிலும் கேது ஒன்பதாம் வீட்டிலும் அமர்வதால் வாசுகி கால சர்பதோஷம் ஏற்படுகிறது. வாசுகி கால சர்பதோஷம் தொடர்வதால் குடும்பத்தில் அமைதி குறையும் மற்றும் பொருளாதார பிரச்சனைகள் அதிகரித்து அமைதி குலைந்து போகும். அதே நேரத்தில் ராகு லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் எதையும் தைரியமாக எதிர்கொள்ளும் குணத்தை பெறுகிறார். அதனால் அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை எதிர்கொண்டு அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டும் வரும் சக்தியை பெறுகிறார். இதனால் ஒரு வகையில் வாசுகி கால சர்ப்ப தோஷம் என்கிற அமைப்பில் ராகு மூன்றாம் இடத்தில் இருப்பதால் அவருக்கு ஒரு சில நன்மைகளும் கிட்டும். அடுத்ததாக சங்கல்ப கால சர்ப்ப தோஷம். இந்த சங்கல்ப கால சர்ப்ப என்பது ராகு கிரகம் நாலாம் வீட்டிலும் கேது பத்தாம் வீட்டிலும் அமை இரு அமர்ந்திருந்தால் இந்த சங்கல்ப கால சர்ப்பதோஷம் உருவாகிறது. இந்த தோஷத்தின் விளைவு ஜாதகர் வா வரும் ஜாதகருடைய வாழ்வில் வரும் நிதி கஷ்டங்கள், நோய் மற்றும் உடல்நிலை சீர்குலைவு ஆகியவற்றை குறிக்கிறது. ஜாதகர் சரியான தேர்வுகளை முடிவுகளை எடுப்பது கஷ்டம். அவருடைய மனநிலை கொஞ்சம் ஊசலாட்டம் கொண்டதாக இருக்கும். ஒரு முடிவு சரியான முடிவுகளை எடுப்பது கடினமாக இருக்கும். அதனால் அவர் அல்லது அவர் வாழ்க்கையில் கூடிய முன்னேற முடியாமல் போகலாம். இந்த யோகம் உள்ளவர்கள் நிலம் மற்றும் சொத்து சம்பந்தமான சிரங்கு சிரமங்களை சந்திக்க நேரிடும். நான் ஜாதகத்திலிருந்து லக்னத்திலிருந்து நாலாம் இடம் என்பது சொத்து, சுகம் போன்றவற்றை குறிப்பதால் அவர்களுக்கு சொத்து சம்பந்தமான சிரமங்களை சந்திக்க நேரிடும்.